அந்த பொண்ணோட வீட்டில் ஆரம்பத்தில் இருந்தே எதிர்ப்பு தெரிவித்தாங்க. அவள் அந்த பையன் கூட அடிக்கடி சண்டை போட்டா. நீங்கள் கேட்டுட்டு இருக்கிறது Kadhai Vaasam, உங்கள் கூட நான் நந்தினி பேசிகிட்டு இருக்கேன். ஜான்சிங்கிற பொண்ணு ஒரு பையனை காதலிச்சா. இது அந்த பெண்ணோட வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பிடிக்கலை. அவன் உனக்கு செட் ஆக மாட்டான்னு அந்த பொண்ணோட வீட்டில் ஆரம்பத்தில் இருந்தே எதிர்ப்பு தெரிவித்தாங்க. அதுக்கு அவங்க சொன்ன காரணம், அந்த பையன் வீட்டோட நிலைமை சரியில்லை, நீ அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா நீ தான் கஷ்டப்படுவ அப்படின்னு சொன்னாங்க. இப்படி அவள் வீட்டில் சொல்லிகிட்டே இருந்ததுனால அவள் அந்த பையன் கூட அடிக்கடி சண்டை போட்டா. அவளுக்கு அந்த பையனை ரொம்ப பிடிக்கும். அவனை பார்க்கும் போதெல்லாம் என்ன உனக்கு எவ்வளோ பிடிக்கும் அப்படின்னு கேட்பா. பாவம், அந்த பையனுக்கு வார்த்தைகளை கோர்வையாக வச்சு பேச வராது. அதனாலேயே ஜான்சி அதிகமாக கோபப்படுவா. இதில் அவள் வீட்டில் வேற ப்ரெஷர் கொடுக்குறாங்க. எல்லா கோபத்தையும் அந்த பையன் மேலே காட்டுறா ஜான்சி. அவள் அமைதியாக அவள் கோபம் தணியிற வரைக்கும் எல்லாத்தையுமே பொறுமையாக கேட்டுட்ருப்பான். கொஞ்ச நாட்கள் போனதுக்கப்புறம் அந்த பையன் அவனோட படிப்பை முடிச்சிட்டான். அவன் வேற நாட்டுக்கு மேற்படிப்புக்காக போக வேண்டியிருந்தது. அவன் போகிறதுக்கு முன்னாடி ஜான்சி கிட்ட ப்ரப்போஸ் பண்ணான். எனக்கு வார்த்தைகளை கோர்த்துலாம் பேச வராது, நான் உன்னை காதலிக்கிறேன், நீ எனக்கு சம்மதம் சொன்னால் வாழ்க்கை முழுசும் உன்னை நல்லா வச்சு பார்த்துப்பேன், உன் குடும்பத்தில் இருக்கிறவங்கள ஏற்றுக்க வைக்கிறதுக்காக நான் கடுமையாக உழைப்பேன், என்னை நீ கல்யாணம் பண்ணிப்பியா அப்படின்னு கேட்டான். ஜான்சியும் இவன் கேட்டதுக்கு ஒத்துக்கிட்டா. ஜான்சியை திருமணம் செஞ்சுக்கிறதுக்காக அந்த பையன் எடுத்த முயற்சிகள் எல்லாம் பார்த்து அவ குடும்பத்தில் இருக்கிறவங்க ஜான்சியை அந்த பையனுக்கே திருமணம் செஞ்சு கொடுக்க ஒத்துக்கிட்டாங்க. அவன் போகிறதுக்கு முன்னாடி அவங்க ரெண்டு பேருக்கும் நிச்சயதார்த்தம் செஞ்சு வச்சாங்க. ஜான்சி உள்ளூரில் வேலை பார்த்துட்டு இருந்தா, அவன் வெளிநாட்டில் படிச்சுட்டு இருந்தான். தொலைபேசி மூலமாகவும் கடிதங்கள் மூலமாகவும் தான் அவங்க பேசிக்கிட்டாங்க. ஒரு நாள் ஜான்சி வேலைக்கு போகும்போது ஒரு கார் நிலை தடுமாறி ஜான்சி மேலே இடிச்சிருச்சு. அவள் எழுந்திருக்கும் போது தான் அவள் எவ்வளவு அடிபட்டிருக்கா அப்படின்னு தெரிஞ்சுது. சாக மட்டும்தான் இல்லை, மற்றபடி உடம்புல நிறைய காயங்கள் இருந்தது. அவளோட பேரண்ட்ஸ் ரொம்ப அழுதுட்டு இருந்தாங்க. இவ அவங்களுக்கு ஆறுதல் சொல்ல வாய் திறந்த போது தான் அவளுக்கு தெரிஞ்சது அவளால் பேச முடியலை. ஆக்சிடென்ட் ஆகி அவளோட மூளையில் ஏற்பட்ட காயத்தால் அவளால் இனிமேல் பேசவே முடியாது அப்படின்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. ஜான்சி தனக்கு பேச முடியலையேன்னு அழாத நாளே கிடையாது. அவள் ஹாஸ்பிட்டல்ல இருந்து டிஸ்சார்ஜ் ஆகி வரும்போது எப்பவும் போல அவளோட வீடு இருந்தது, அவளை தவிர. அவள் வீட்டுக்கு ஃபோன் கால்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும் அந்த பையன்கிட்ட இருந்து. ஆனால் யாரும் அதை அட்டன் பண்ணவே இல்லை. அவளுக்கு நடந்த இந்த சோக சம்பவத்தை அந்த பையன்கிட்ட சொல்ல வேண்டாம், தெரிஞ்சா ரொம்ப கஷ்டப்படுவான் அப்படின்னு சொல்லியிருந்தா. அவனுக்கு ஒரு பாரமாக இருக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணி அவனுக்கு ஒரு லெட்டர் எழுதினான். இனிமேல் உனக்காக என்னால் காத்திருக்க முடியாது, நம்மளோட உறவை இத்தோட முடிச்சுக்கலாம்னு என்கேஜ்மெண்ட் ரிங்கையும் வச்சு அனுப்பிட்டான். இவ இப்படி கஷ்டப்படுறத பார்த்து ஃபேமிலியோட வேற இடத்துக்கு ஷிஃப்ட் ஆகி போயிட்டாங்க. பழச மறந்து சந்தோஷமா இருக்கணும்னு ஜான்சி நினைச்சா. தன்னால் பேச முடியாது அப்படிங்கிறதுக்காக சைன் லாங்குவேஜ் கற்றுக்க ஆரம்பிச்சா.
ஒரு நாள் ஜான்சியோட ஃப்ரெண்ட் வந்து அந்த பையன் திரும்ப வந்துட்டான், உன்னைத்தான் ஊர் முழுக்க தேடிட்டு இருக்கான் அப்படின்னு சொன்னான். தயவு செஞ்சு நான் எங்கே இருக்கேன்னு சொல்லிடாத, நீ அவனை பார்த்தா என்னை மறந்துட சொல்லு அப்படின்னு ஜான்சி சைகையாலேயே சொன்னான். அப்புறம் ஒரு வருஷத்துக்கு அந்த பையனை பற்றி எந்த தகவலுமே தெரியலை. மறுபடியும் அவளோட ஃப்ரெண்ட் வந்து அந்த பையனுக்கு மேரேஜ் ஆக போகுது அப்படின்னு சொல்லி அவனோட மேரேஜ் இன்விடேஷனை நீட்டினான். இவ அதை பிரித்து பார்த்தா அதில் அவளோட பேர் இருந்தது. அவள் ஃப்ரெண்டு கிட்ட கேட்டபோது அந்த பையனே முன்னால் வந்துட்டான். அவன் சைன் லாங்குவேஜ்லேயே ஜான்சி கிட்ட பேசினான். நான் ஒரு வருஷமாக இந்த சைன் லாங்குவேஜை கற்றுட்ருக்கேன், நான் உனக்கு பண்ண சத்தியத்தை மறக்கலை, எனக்கு ஒரு வாய்ப்பு கொடு, என்னை திருமணம் செஞ்சுக்க சம்மதம் சொல்லு அப்படின்னு கேட்டான். அப்படியே அவ திருப்பி அனுப்பின என்கேஜ்மெண்ட் ரிங்கையும் கொடுத்தான். இந்த கதையிலிருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற கதைகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். ஒன்றாக பயணிப்போம். நன்றி, வணக்கம்.